என்ன
அதை குடி, நான் உனக்கு வாங்கி வந்து தரேன்.
என்ன சருப்புத்தூளை கொண்டாந்து குடி குடிங்க.
ஆமா குடி, நீ தான் எல்லாத்தையும் பண்ணுவியே.
அடிச்சு பிரிச்சு போடுவாங்க.
என்ன என்ன இந்த வாயில உதறுறது இதெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத, சரியா?
அம்மா இல்லை. அருணே நல்லா கொத்துட்டு அடிக்க பார்க்குறியாட்டு இருக்கு.
நீ உங்க அம்மானாலும் இங்க ஒரு மைனா ஆக போறதில்ல, உங்க ஆத்தானாலும் இங்க ஒரு மைனா
Birds.
பேசணும், பேச விடணும், பேச விடணும். என்ன நெக்கல் பண்ணுகிற?
Hi guys, welcome back to our channel. நான் தான் உங்கள் Lion King Madhanraj. ஆக்சுவலாக வந்து இந்த vlog வந்து எதை பற்றி பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பயங்கரமான prank தான் பண்ண போகிறோம் திவ்யாவை. ஸோ வந்து என்ன prank, என்ன மாதிரி வந்து இந்த prank வந்து திவ்யாவை பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு vlog-குள்ளே போய் தெரிஞ்சுக்குங்க. ஸோ புதுசாக இப்போ தான் வந்து நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க இப்போ vlog-குள்ளே போகலாம். ஓகே, இன்றைக்கி வந்து என்ன prank பண்ண போகிறோம் அப்படின்னாக்கா, நான் வந்து ஸ்மோக் பண்ணுறது கிடையாது. ஏன்னா வந்து இந்த மாலை போடுறதுக்கு முன்னாடிலேருந்தே நான் வந்து ஸ்மோக் பண்ணுறது கிடையாது. ஸோ வந்து ஏன்னா திவ்யா வந்து சொல்லி சத்தியம் வாங்கியிருந்தாங்க என்கிட்ட, நீ வந்து இதுமாரி ஸ்மோக் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனாலே நான் வந்து ஸ்மோக் பண்ணுறது இல்லை. அதுவும் இல்லாமல் சில விஷயங்கள் நான் சர்ஜரிஸு இந்த மாதிரி மெடிசன்ஸ்லாம் எடுக்கிறேன் அப்படிங்கிறதுனாலே ஸ்மோக் பண்ணுறதை விட்டுட்டேன். இப்போ என்ன அப்படின்னாக்கா, திவ்யாக்கு வந்து நம்ம வந்து ஸ்மோக் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி நம்ம காட்டிக்க போகிறோம். காட்டிட்டு இப்போ எப்படியா இருந்தாலும் வந்து திவ்யா வந்து ட்ரெஸ் துவைப்பாங்க நாளைக்கு காலையில், இல்லைன்னா நாளைக்கு மத்தியானம் அப்படி எதுவும் துவைப்பாங்க. ஏற்கனவே துவைக்க போட்ட ட்ரெஸ்ஸில் என்னோடய அந்த இப்போ வந்து கடைக்கு போயிட்டு சிகரெட் ஏதாவது எம்டி பாக்ஸ் வாங்கி அந்த துவைக்க போட்ட துணியில் வந்து அந்த சிகரெட் பாக்ஸை வைக்க போகிறோம். வச்சுட்டு துவைக்கிறப்ப கண்டிப்பாக வந்து பேக்கெட்லாம் எடுத்து பார்த்துட்டு தானே இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. ஸோ அப்படி கண்டுபிடிச்சாலும் சரி, இல்லை ஊற வச்சு அப்படி கண்டுபிடிச்சாலும் சரி, இல்லை கண்டுபிடிக்காம போகுமா என்னன்னு தெரியலங்க. ஸோ கோ வித் ஃப்ளோ தான். இப்படி எனக்கு ஒரு ஐடியா தோணுச்சு. ஏன்னா ஆல்ரெடி நம்மளை வச்சு 2 prank பண்ணிட்டாங்க திவ்யா. ஸோ இந்த வாட்டி விட்ற மாதிரி இல்லை. ஸோ இதுதான் கண்டென்ட்டு. ஸோ இதில் நடக்குமா நடக்காதா, சண்டை வருமா வராதான்னு எனக்கே தெரியல. ஸோ vlog-ஐ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ போயிட்டு நம்ம கடையில் சிகரெட் பாக்கெட்டு வாங்க போகிறோம். ஆல்ரெடி நான் வந்து இப்போ ஒரு பார்க்கில் தான் இருக்கேன். வீட்டை விட்டு வந்துட்டேன், வண்டி அங்கே இருக்குது. ஸோ வீட்டை விட்டு வந்துட்டேன். போய் கடையில் போய் இப்போ அந்த வந்து சிகரெட் எம்டி பாக்ஸ் வந்து வாங்கி பாக்கெட்டில் போய் வச்சு செட் பண்ண போகிறோம். மாட்டிக்கிறேன்னா மாட்டிக்கலையா, அதை வச்சு prank நடக்குமா நடக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த vlog ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. பார்ப்போம் வாங்க. நானும் வந்து ஒரு நம்பிக்கையோடு இருக்கேன் சண்டை வரும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து சிகரெட்டே வந்து அடிக்க மாட்டேன் அப்படின்னு தெரியும் அவளுக்கு. ஆனால் இப்போ அடித்த மாதிரி காட்டிக்கிட்டு என்ன பண்ண போகிறோன்னு எனக்கே தெரிலங்க. கோ வித் ஃப்ளோ தான், பார்ப்போம் வாங்க. ஆக்சுவலாக வந்து கடைக்கு வந்துட்டோம். ஆனால் சிகரெட் டப்பா வெறும் டப்பா இருக்கா? ஆமாம் கொடுங்க.
ஸோ வந்து வாங்கிட்டோம். இப்போதைக்கு போயிட்டு கடையில் வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ வந்து இங்கே பாருங்கள். ஸோ வாங்கியாச்சு. இங்கே தான் பக்கத்தில் கடை. இப்போ வீட்டுக்கு போயிட்டு செட் பண்ணணும். பேக்கெட்டில் பழைய துவைக்க போட்ட துணியில் வந்து போய் செட் பண்ணி அடுத்த நாள் துவைக்கிறப்ப மாட்டிக்கிறோமா இல்லையான்னு தெரியல. ஸோ எனக்கே கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. ஆனால் இந்த prank நல்லா போனால் நல்லா தான் இருக்கும். சண்டை திவ்யா வந்து பயங்கரமாக சண்டை போட போகிறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். சண்டை போட்டால் நல்லா தாங்க இருக்கும். மாட்டிக்கிட்டு ஒருவேளை சண்டை நடக்கலைன்னா மொக்கையாக போயிடும். முடிஞ்ச அளவு வேண்டிக்குவோம். ஏன்னா எப்படியாவது அவளை prank பண்ணி ஆகணும். அதுக்காண்டி தான் இந்த முயற்சி.
கவலைப்படாதீங்க தலைவரே.
வேலைய நீயே கொஞ்சம் பாக்குறியா?
அமைதியா இரு. உன் உடம்பு கொஞ்சம் சரியானதா உன்னை என்னால சென்று வீட்டுக்கு கூட்டு போக முடியும். என் மருந்தெல்லாம் அங்கதான் இருக்கு.
நீங்க இல்லாதப்ப இந்த இடத்த நாங்க பாத்துக்கிறோம். நாங்க 4 பேர் இருக்கோம்.
வேணாம், நல்லவன் கையில தான் இருக்கு.
இப்ப சின்றி வீட்டுக்கு போறோமா? ஆமா, அது எங்க இருக்கு?
உன்னோட படகு.
இல்ல, இனி இது உன்னோடது. என்ன பாக்குற? எடுத்துக்கோ. வானத்துல பறந்து போ. கொஞ்சமாவது. ஏய், சின்றி கிட்ட ஏதாவது சாப்பிட.
போதும்.
Hi guys, welcome back to our channel. நான் தான் உங்கள் Lion King Madanraj and இவங்க உங்கள் திவ்யா. இன்றைக்கி என்னென்னா டே vlog தான் பார்க்க போகிறீங்க. ஸோ வந்து டே vlogல வந்து என்ன நடக்குது, என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறீங்க. அது வந்து இப்போது திவ்யா வந்து துவைச்சிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து சமைப்பாங்க. இது எல்லாமே இந்த vlog ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. திவ்யா, டே vlog எடுத்துகிட்டு இருக்கேன். ஆ சரி,
காலை வேலைக்கு போறதில்ல, ஒன்றும் போறதில்ல.
புரியல. ஏன் பொம்மை படமே பார்த்துட்டு இருக்கேன்?
ஏய் டேய், என்கிட்ட என்ன சொன்ன?
ஆ ஆ டே vlog எடுக்கிறேன்னா ஏன்?
மலைக்கு போறதுக்கு முன்னாடி என்ன சொன்ன? ஒரு விஷயம் உங்ககிட்ட சத்தியம் வாங்கினதா?
என்னது?
ஒரு விஷயம் உங்ககிட்ட சத்தியம் வாங்கினா இல்லையா? தெரியாத மாதிரி நடிக்காத, இரிட்டேட் பண்ணாத, அரைஞ்சு பல்ல கழட்டிடுவேன் நான்.
என்ன சத்தியம் வாங்கின?
என்ன சத்தியம் வாங்கணும்னு உனக்கு ஞாபகமே இல்லையா?
ஏன்டா வம்புழுக்கிற?
ஏன்னா நீ ஒரு சத்தியம் பண்ணாதானே, எல்லாத்துக்கும் சத்தியம் பண்ணா அப்படிதான் உனக்கு சத்தியம் சக்கரை பொங்கல் மாதிரி இருக்கும்.
இப்போ என்ன டே விலாக் எடுத்தது தப்பா? இதுக்கு இப்போ சண்டை போடு.
நீ டே பிளாக் எடுத்ததுக்கெல்லாம் நான் சொல்லலை.
ஆ,
நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சத்தியம் வாங்கினா என்னன்னு கேட்டேன்.
என்ன சத்தியம் வாங்கின?
மலைக்கு போறதுக்கு முன்னாடி உன்கிட்ட என்ன சத்தியம் வாங்கினேன்?
நான் எதுவும் சத்தியம் வாங்கலையே, எதுவும் இல்லையே. ஏன் இல்லையே?
நான் எதுவும் வாங்கல. நீ எதுவும் பண்ணல,
இல்லையே.
திருந்திட்ட.
என்ன லூஸ் மாதிரி வளர்ற, என்ன சொல்லு?
என்னது
என்ன அது?
என்ன இது?
அது சும்மா என் ஃப்ரெண்டு வச்சுருந்தது, அது வேற எதுவும் இல்லை.
என்ன சொன்ன என்கிட்ட? ஃப்ரெண்டு வச்சிருந்தா ஃப்ரெண்டு கிட்ட இருக்கு, உன் பாக்கெட்ல எதுக்கு இருக்கு? ம்,
அது என் ஃப்ரெண்டு லூஸ் மாதிரி பண்ணிட்டு இருக்காத.
எந்த ஃப்ரெண்டு இது?
கலையுது.
கலை. கலை இந்த ஃப்ரெண்ட் அடிக்கவே மாட்டேன் எனக்கு தெரியும். வேற நான் அருண் சொல்லுவியா?
இது அருண் அடிக்க மாட்டான்.
அருண் அடிக்கவே மாட்டான் எனக்கு தெரியும். வேற நான் குரு சொல்லுவியா? குருவும் இந்த பிராண்ட் அடிக்க மாட்டேன். வேற வேற யார் இருக்கா
இல்லை இல்லை, அது என் ஃப்ரெண்டோட இது.
சொல்லு. யாதான் எந்த ஃப்ரெண்டோடது? உன் ஃப்ரெண்ட் சர்க்கிள் எல்லாருமே எனக்கு தெரியும். யார் எதை அடிப்பாங்க அடிக்க மாட்டாங்கன்றது எனக்கு தெரியும். சரியா? இந்த உருட்டுலாம் என்கிட்ட உருட்டாத. இது என்ன இது? அப்போ பொய் சத்தியம் என்கிட்ட.
இல்லை இல்லை, இங்கே வாயேன், இங்கே வாயேன், கூடாத, நான் பார்க்குறேன் அது என்னன்ட்டு.
நீ ஒன்றும் பார்க்க தேவையில்ல. இது என்னன்னு உனக்கு தெரியவே தெரியாதுல்ல? இது என்னன்னு உனக்கு தெரியாது. ஏன் இப்படி நடிக்கிற? எங்க இருந்து கத்துக்கிட்ட இந்த மாதிரி நடிக்கிறதுக்கு? பொய் பேச கத்துக்கிட்ட. மறுபடியும் எடுத்து உன் பாக்கெட்டுக்குள்ளதான் வச்சுக்கிறவ.
இல்லை இல்லை இல்லை
அதான் நீ தெரியுது. நீ வந்து எதையும் எதையும் உருப்படியா பண்ண மாட்டேன், உருப்படவே மாட்டேன்.
அருணே, ஏன் அருண் இப்போ ஏன் அருண் இப்படி பண்ணுற?
விளக்கமத்து எடுத்துட்டு வரட்டானா?
நீ அடி, அது ரெண்டு விளக்கு மாத்திரே அடி, நீ அடி.
இருங்க, வேணா எடுத்துட்டு வரேன்.
அப்பதான் திருந்த, அப்பயாவது திருந்தான்னு பாக்குறான். ஏன் வச்சுதான் கேட்டு திருந்த மாட்டேற? தம்பி கையால அசிங்கப்பட்டாவது திருந்துறியான்னு பாக்குறேன் நான்.
ஏன்டா இப்படி கோத்து விட்ற?
உன்னை விட சின்ன பையன் தானே அவன்.
இங்கே வச்சுக்கிட்டேன்.
அவன் எடுத்து இதுக்குள்ள வச்சுக்கோ. அவன் அவன் ஆளுக்காக என்னென்னவோ பண்றான். நான் இந்த ஒரு விஷயம் பண்ணாதன்னு தானே சத்தியம் வாங்கினேன். திருந்த மாட்டேன் திருந்த மாட்டேன்றத அப்படியே பச்சையா காமிச்சிட்டு நீ. இதனாலதான் இத்தனை நாளா என்ன துணி துவைக்க கூடாம இருந்தியா நீ?
இல்லை, அப்படிலாம் இல்லை.
வேற வேற என்ன சொல்லு? என்னதான் மனசுல நினைச்சிட்டு இருக்க? இன்னும் இன்னும் என்னென்ன என்கிட்ட சத்தியம் பண்ணிட்டு எது எது பண்ணிக்கிட்டு இருக்க சொல்லு சொல்லு. நான் பண்ணவா?
சொல்லு, நான் பண்ணவா? நீ பண்றல, நான் பண்ணவா?
நான் அடிக்கவே இல்லை திவ்யா.
நீ அடிக்காம எப்படி உன் பாக்கெட்ல வரும்?
என் ஃப்ரெண்டு இது திவ்யா.
என்ன ஃப்ரெண்ட் இது? என்ன ஃப்ரெண்ட் இது? எனக்கு புரியல. என்ன ஃப்ரெண்ட் இது சொல்லு.
கலையுது.
கலை. கலைக்கு ஃபோன். அவன் என்ன பிராண்ட் அடிப்பான்னு எனக்கு தெரியும்.
அவன் ஃபோன் சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு.
இல்ல, அவன் என்ன பிராண்ட் அடிப்பான்னு எனக்கு தெரியும்னு நானு. குரு என்ன அடிப்பான்னு எனக்கு தெரியும். நீ என்ன அடிப்பன்னு எனக்கு தெரியும். வேற யார் இருக்கா?
அருணே அருணே,
அருணை போய் நக்காத.
அவன் எதுவும் என் பாக்கெட்டில் வச்சிருப்பான்ல, அதான் கேட்கலான்னு.
அவன் அந்த பழக்கம் பண்றதே இல்ல.
அந்த டிஷர்ட் அவன் எதுவும் போட்டு போயிருந்தான்னா அதனால தான்.
ஆமா, அவன் அந்த டிஷர்ட் போட்டு போறான். போய் உன்னை மாட்டி விடுறதுக்கே அவன் பாக்கெட்ல வச்சுக்கின்னு எடுத்துட்டு வந்து உன்னை மாட்டி விடுறான். குழந்தை கை சப்பி நிக்கிறான் இப்பதான். அருணே, எப்படி நீ பட தப்பு மறைக்கிறதுக்கு எப்படி ஒரு ஒருத்தர் மேல பழி போட்டுக்கிட்டு இருக்கேன்னு எனக்கு புரியல. நீ மொத்தத்துல நீ திருந்த மாட்ட அதானே?
இங்கே வாயேன், இங்கே வா.
இல்ல, மொத்தத்துல நீ திருந்த மாட்ட அதான். நானாலாம் வரமாட்டேன். இதுக்கப்புறம் உன்னை நம்புறதும் நான் தெருல நிக்கிறதும் ஒண்ணு. நீ எதுக்கு அப்படி பண்ணேன்னு எனக்கு சொல்லி மண்டையை பிச்சுக்கிற எனக்கு. அவ்வளோ தூரம் பேசி அட்வைஸ் பண்ணி
நான் வந்து டே விலாக் எடுக்கலாம்னு நினச்சேன். நீ ஏன் திவ்யா அப்படி மூட் அவுட்டாக இருக்க? அது ஏதோ தெரியாமல் வந்துச்சு விட.
தெரியாம வந்து ஏன்னா சிகரெட்டை பக்கம் கை கால் இருக்குது. அப்படியே மதன் பாக்கெட்ல தான் எது வந்து குதிச்சு உட்காந்துக்கோ தெரியாம. உன் நல்லதுக்கு, உன் உடம்பு இதுக்கு, நீ பண்ணிருக்க சர்ஜரிக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து தான் நான் தலைப்பாடா அடிச்சுக்கிறேன். நீ வேற எதனா கூட பண்ணி தொலை, எனக்கு பிரச்சனை இல்லை. இதை பண்ணாதன்றேன் நான்.
இப்போ ஹான்ஸ் ஓகேவா?
போடு, ஆன்ஸ் போடு, கஞ்சா அடி, எல்லாத்தையும் அடி. யாரு வேணான்னு அவனு போய் பண்ணு. பண்ணிட்டு இடையில செத்து போயிட்டு என்ன நான் என்ன அனாதையா தடுத்துல விட்டு போ.
சரி, சரக்கு ஓகேவா?
அதான் சொல்றேன், நீ உனக்கு என்ன தோணுதோ பண்ணு சாமி, பண்ணு. பண்ணி செத்து போயிடு. செத்து போயிட்டு நான் நடுத்தரில் நிக்கிறேன், எவனா வந்து கூட்டின்னு போவான் என்ன. அதானே உனக்கு தேவை.
என்னோடது இல்லைன்னு சொல்லிட்டேன். அப்புறம் சும்மா சும்மா ஓவர் எக்ஸ்ட்ரீம் லெவல்லாம் போகாது, புரியுதா?
என்ன ஓவரா எக்ஸ்டெண்ட் பண்ண?
ஓவராலாம் இங்கே சீனே கிடையாது. நான் பண்ணல, அவள் தான். ஐயோ
என்ன என்ன இப்ப நெக்லா பேசுற சொல்லு. என்ன என்ன சீன் இல்ல உனக்கு? சீன் இல்லதான் உனக்கு, சீன் இல்லதான். நீ அவ்வளவு பெரிய சீன் மயிர் ஒண்ணும் நீ கிடையாது, சரியா? உன்னையெல்லாம் போய் திருத்தணும்னு நினைக்கிறேன் பாரு, என்னைய செருப்பல்ல அடிக்கணும்.
இங்க வா, சரி வா, சரி வா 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 வா.
சீ, விடு கையே.
நான் அடிக்கல, அது என் ஃப்ரெண்டோடது.
அதான் ரெண்டு எதுனா வச்சுக்கோ, என்ன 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 மாதிரி வேணா வச்சுக்கோ, போ. இதெல்லாம் சொல்றது
சரில, ஏய் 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 ஏய், அதில் இந்த ரெண்டு இது இருந்துச்சு, அது எங்க எங்க அதை காணோம்? ஏய், அதில் ரெண்டு பீஸ் இருந்துச்சே.
வாயில அசிங்கமா வருது.
இந்த ஜென்மத்தெல்லாம் வச்சு குடும்பம் நடத்துறாங்க பாருங்க. எனக்கு இதுவும் தேவையில்லை.
சரிங்க வா, சரிங்க வான்னேன், இங்கே வான்னேன், இங்கே வாழ. ஏய் இங்கே வாழலன்னு நான் அப்படிதான் அடிப்பேன். என்னடா பண்ணுவ? என்ன பண்ணுவ? ஓவராக தான் சீன் போட்டுக்கிட்டு இருக்க.
என்ன சொன்ன?
அப்படிதான் அடிப்பேன். என்ன பண்ணுவ?
இப்படிதான் அடிப்பியா?
ஆ ஆ ஓவரா சீன் போட்டுக்கிட்டு.
நீ அடிப்பா, நீ அடி. நான் வந்து என்னை வந்து இதுவா பொறுமையா இருந்து உன் பேச்ச கேட்டு தானே பார்த்துருக்க.
ஏய் என்ன, நான் அப்படிதான் அடிப்பேன். இஷ்டம்னா இரு, இல்லைன்னா போ, கிளம்பு. ஓவராலாம் சீன் போட்டுட்டு இருக்கக்கூடாது.
உனக்கு இதை விட்டு உனக்கு என்ன வேற மயிர் தெரியும்? கிளம்புன்னுவ, செட் ஆகாதுன்னுவ.
இந்த மாதிரி இருந்து பேசிகிட்டு இருக்காத. நான் வந்து தெரியாமல் ஒரு வாட்டி அடிச்சு, இல்லை இல்லை அது என் ஃப்ரெண்டு, இது இல்லை என் ஃப்ரெண்டு.
என்ன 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 சொல்லு? தெரியாம தெரியாம உன் வாய் மட்டும் தான் நீளுமா? உன் கை மட்டும் தான் நீளுமா? எனக்கும் நீளும், புரியுதா?
ஐயோ
அடிக்கூடாதுன்னு பார்த்துட்டு இருக்கேன். ரொம்ப சீன் இந்த ஓட்டுறது, நெக்கல் மயிரா பண்றது, இதெல்லாம் என்கிட்ட வச்சிருந்தேன்னா பல்ல உடச்சிருவேன் நான். கையை காலை அடிச்சு மூளையில உட்கார வச்சு கூட நான் சோறு போடுவேன். உன் பேச்சு மயிறு கேட்கணும்னு அவசியம் கிடையாது எனக்கு. ஏய் என்ன?
சரி இங்கே வா, இங்கே வான்னேன்.
ஏய் போடா. உன்னையெல்லாம் நம்பி நானும் நீ திருந்துவானா திருந்துவான்னு ஒரு ஒரு நாளும் நான் தான் கடவுளுக்கு வேண்டிக்கிட்டு இருக்கேன்.
prank கேவலமாக போகுதுன்னு நினைக்கிறேன்.
ஆனா நீ திருந்துற மாதிரி தெரியல.
prank பண்ணவே தெரில மக்களே எனக்கு.
நான் இப்படிதான் இருப்ப. நீ
என்ன ஏய் ரொம்ப வாய்ஸ் ரைஸ் பண்ணாத, அவ்வளோதான் மூஞ்சி முகரையெல்லாம் பேத்துருவேன் பார்த்துக்க.
ஆம்பளை புத்தி இல்ல அப்படியே.
அடிச்சு ஓவரா ஏதோ ஒரு நாள் அடிச்சிட்டேன்னா அதோட விட முடியல. பப்ளிசிட்டி பண்ணிக்கிட்டு இருக்க. கத்தி ஊரை கூட்டு அவசரம் எல்லாம் வரட்டும். என்ன முகரைய பாரு, முகரைய. உன் இஷ்டத்துக்குலாம் நல்லா சத்தியம் பண்ணிட்டுலாம் அடிக்காமல் இருக்க முடியாது திவ்யா. உன்கிட்ட தான் பேசிகிட்டு இருக்கேன். ஏய் தேரு கொய்யால கொம்மாங்கோ. சரி இந்த காசு இந்தா, ரெண்டு போய் வாங்கிட்டு வா போ. ஏய் பிளாக் காஃபி போடல அருணே, நல்லா கோத்துட்டு வேலைக்கு வேலை பார்க்குறல்ல, நீ தானே அந்த டிஷர்ட் போ.
என்ன வாங்கிட்டு வரணும்?
ரெண்டு வாங்கிட்டு வான்னு.
நான் ரெண்டு வாங்கிட்டு வரணுமா?
ம். ஐயோ, ஏன் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க?
அது குடி, அதை குடி, நான் உனக்கு வாங்கி வந்து தரேன்.
என்ன என்ன சருப்புத்தூளை கொண்டாந்து குடி குடின்னு அடிச்சு பிரிச்சு போடுவாங்க.
ஆமா குடி, நீ தான் எல்லாத்தையும் பண்ணுவியே. என்ன என்ன இந்த வாயில உதறுறது இதெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத, சரியா?
அம்மா இல்ல அருணே நல்லா கொத்துட்டு அடிக்க பாக்குறியாட்டு இருக்கு.
நீ உங்க அம்மானாலே இந்த ஒரு நேரம் ஆக போறது இல்லை.
ரொம்ப வாய் பேசாத சொல்லிட்டேன், அவ்வளோதான்.
என்ன பண்ணுவ?
நான் வந்து அடிக்கலைன்னா விட்டுறணும். ம் ஆமாம், ரொம்ப ஓவராலாம் பேசிகிட்டு இருக்காத.
அடிக்கலாம் விட்டுருணுமா? நீ வந்து அடிக்கனாலும் விட்டுறணும், அடிக்கலைனாலும் விட்டுறணும், பண்றனாலும் விட்டுறணும், பண்ணனாலும் விட்டுறணும். நான் இழுச்சு வாய்ப்புண்டையா?
ஐயோ, ஏன் இப்படி வந்து பேட் வேர்ட்ஸ் பேசாத சொல்லிட்டேன், எனக்கு பிடிக்காது பேட் வேர்ட்ஸ்.
இல்லை நீ சொல்ல, நான் இழுச்சு வாய்ப்புண்டையா? நான் கேட்க இழுச்சு வாய்ப்புண்டையா நான் கேட்கறேன்.
பேட் வேர்ட்ஸ் பேசாதல. என்னல ஒரு வாட்டி அடிச்சிட்டேன்னு சொன்னா அதோட விட முடியல. ஆ ஆமாம்.
ஒரு வாட்டி அடிச்சுட்டா நீ நான் விட்டுறணுமா? அப்ப சரி குடு, நான் அடிக்கிறேன் குடு.
ஏன் இங்கே என்ன நடந்துருக்கு? நீ பாட்டுக்கு எனக்கு என்னன்னு போற?
அவனையே நோட்டுற.
ஒரு மனிதாபிமானம் இல்லையா உனக்கு?
அவனுக்கு என்ன மனிதாபிமானம் வேணும் உனக்கு? உனக்கே மனிதாபிமானம் இல்ல.
அவன் தான் அந்த டிஷர்ட், அவன் தான் எதுவும் என் டிஷர்ட் போட்டிருப்பான், அதை தெரியாம நீ வந்து அருணே நீ டிஷர்ட் போட்டியாடா என் டிஷர்ட்டை? இல்லையேவா? அப்படியே நடிக்காதடா டேய். சரி போய் வேலையை பார்ப்போம்.
வேற என்ன?
தெரியாம நான் கூப்பிட்டேன், ஒன்றும் இல்லை, தெரியாம பண்ணிட்டேன், தப்பு தான்.
இல்ல வேற என்ன பேசு.
அடிச்சுட்டு வந்து கீழே தூக்கி போட்டுருவோம், பேக்கெட்டில் வச்சிரு.
பாக்கெட்ல வச்சுட்டல, அதான் மாட்டிக்கிட்டேன். அதுக்கடுத்து வந்து இதுக்கப்புறம் வந்து பண்ணிட்டு அப்படியே ஒழிச்சு வச்சுட்டு வந்துருவல்ல.
ஏய் போய் போய் பிளாக் காஃபி போடு பே. ஏய் வா பிளாக் காஃபி போடு பே.
பேசணும், பேச விடணும், பேச விடணும். என்ன நெக்கல் பண்ணுங்கிற?
இல்லையா அடிக்கிறாடா
அடிச்சுக்கோங்க, ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அடிச்சுக்கோங்க.
அடிக்கிறாடா.
அவனையும் சேர்த்து அடிப்பேன்.
பார்த்துக்க என் புள்ள.
ஏ என்ன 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 பிள்ளை என்ன பாத்துக்கணும், என்ன பாத்துக்கணும்?
ஒரு வாட்டி அடிச்சா விட்டு, நானும் விளையாட்டு பேசிட்டு இருக்கேன், சும்மா அமைதியா இருந்துரு. ஒரு வாட்டி அடிச்சிட்டா விட்டுரு, சும்மா நை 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 நைங்காதாங்க. ஆ ஆமா என்ன என்ன?
போகணும். என்ன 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 இன்னைக்கு சிகரெட் அடிச்சு அடிச்சு பறிச்சுட்டு வருவேன், நாளைக்கு அவள்கிட்ட போய் ஊர் சுத்திட்டு வருவேன், எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கிற நான் இழுச்சுவாயா? லூஸ் கோழியா தேதா என்ன பார்த்தா உனக்கு? அன்னைக்கு அவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு மாலை போட்டிருக்கேன், சத்தியம் வாங்கியிருக்கேன், மயிறு மாதிரி பண்ணி வந்து உட்காந்துக்கிறேன், இப்ப நெக்கல் மாதிரி பண்ணிட்டு இருக்கேன். உன்னையெல்லாம் நம்புற பாரு உன் பேச்ச.
ஏய் ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்க திவ்யா, நீ டென்ஷன் ஏத்திக்கிட்டு ஆளை மண்டையும் கொண்டையும் பாரு நல்லா.
போச்சு, செம்ம கோமாயிட்டோம். சரி திவ்யா இங்க வா. திவ்யா நான் இனிமேல் அடிக்கப்பட்ட வா, சத்தியம் பண்ணுறேன். திவ்யா திவ்யா ஏய் ஏய் இந்த ஏய் திவ்யா திவ்யா வாண்ணா வா திவ்யா திவ்யா இங்க வா.
உன் பேச்சு நம்புறதுக்கு நான் ஆளுமே கிடையாது, சரியா?
சரி வா, சத்தியம் பண்ணுறேன் வா.
எனக்கு வேலை இருக்கு. உன் சத்தியமும் வேணா ஒரு மயிர் வேணாம்.
சரி சரி ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் வா, இங்கே ஒரு நிமிஷம் வாயேன், இங்கே வாயேன்.
நீ பண்றத பண்ணுவீனா பண்ணிக்கோ, நீ பண்றத பண்ணுனா பண்ணலாம்.
சரி ஒரு நிமிஷம் வாயேன், சரி ஒரு நிமிஷம் வா.
நான் உன்னை இனிமேல் உன்கிட்ட சத்தியமோ இல்லை நீ பண்ணாத செய்யாத அப்படின்னு நான் சொல்லவே மாட்டேன்.
ஒன்றே ஒன்று பேசிக்கிறேன், ஒன்றே ஒன்று சொல்கிறேன் கடைசியாக. சரி ஒன்றே ஒன்று கடைசியாக சொல்கிறேன், இங்கே வாழ.
நீ சொல்றது கேட்க நான் கேட்கறதுக்கு இல்லை, நான் கேட்க முடியாது.
ஏய் ஒன்றே ஒன்று சொல்கிறேன் இங்கே வாழ. ஏ அதை சொன்னால் நீயே சந்தோஷப்படுவ, வாழா இங்கே ஒரு குட் நியூஸில். ஏய் ஒரு குட் நியூஸ் இங்கே வா, ரொம்ப லென்த்தாக போயிட்டுருக்கு வா. தெரியல உண்மையை சொல்லணும்னு கூப்பிட்டாலும் வர மாட்டாள். இங்கே வாடா, ஏய் இங்கே வா, ஒரு நிமிஷம் வா, இங்கே வாயேன், உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் சொல்கிறேன், இங்கே வாயேன், இங்கே வாயேன். தெரியல ஏய் இங்கே வா, இங்கே வா,
நீ வச்ச ஆள் இல்லைன்ட்டு நானே இங்க வா அங்க வான்னு இருக்காத. உன் வேலை என்னவோ அதை பாரு, என் வேலையை பார்க்க விடு.
இங்கே வா. ஏய் கம், ஒரு நிமிஷம்.
உன்னை மாதிரி வெட்டியா உட்காந்துடல நான்.
சரி ஒரு நிமிஷம் வாடி, ரொம்ப லென்த்தாக போயிட்டு இருக்கு, ஒரு சர்ப்ரைஸ் இருக்குங்க வா. நீ அதை பார்த்தா, ஏய் அதை பார்த்தா நீ சந்தோஷப்படுவீங்க வா.
ஒரு சர்ப்ரைஸ் ஒரு மாதிரி
நல்ல வேலை டே விலாக் எடுக்கிறேன்னு சொல்லி மைக்கை கையிலே வச்சிருக்கேன். இங்கே வா, இங்கே ஒரு சர்ப்ரைஸ் வா.
என்ன சொல்லு சொல்லு.
ஆக்சுவலாக மைக்கு போட்டிருக்கேன் தெரியுதா? எதுக்கு இந்த மைக்கு போட்டேன்
எதுக்கு போட்ட?
சொல்லு?
எதுக்கு போட்ட?
எதுக்கு போட்ட மைக்கு?
டே விழா எடுக்கிறதுக்கு போட்ட.
அப்படி என்ன பண்ணிட்டு இருக்க?
என்ன பண்ணு இப்போ?
prank பண்ணிட்டு இருக்க.
யாரை நான் prank பண்ணுகிறேன்?
நான் உன்னைய prank பண்ணிட்டு இருக்கேன். எங்கே பாரு கேமராவை, படப்படன்னு வந்து நின்றுக்கிட்டு இருக்க. சிகரெட்லாம் வாங்கி செட் பண்ணி நல்ல வேலை ஒரு யூஸபிளான ஒரு prank இது. This is prank. நான் சிகரெட்லாம் அடிக்கலை, இப்போ எம்டி டப்பா வாங்கிட்டு வந்து செட் பண்ணி வச்சேன். அங்கே பாரு ப்ளீஸ். prank எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
அறுந்து பிள்ளை கட்டுறப்ப ஏச்சு மயிரை கலப்பி எதில் prank பண்ண விவஸ்தையே இல்லையா உனக்கு? நான் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பண்ணால் ரொம்ப ட்ரிகர் ஆகும்னு உனக்கு தெரியுமா தெரியாதா?
ஆமாம், அதனால தான் ஆனால் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக போகும்.
அப்புறம் எதுக்கு நீ தேவையில்லாம பண்ணிக்கிட்டு இருக்க?
என்னை நல்லா நிறையா அடிப்பேன்னு நினச்சேன், பட் ஆனால் ஜென்யூனாக போகுது. ஆனால் இடையில கெட்ட வார்த்தை பேசினேன் நீ.
என்ன
ஆமாம், அப்புறம் prank எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் நீ ஒரு ரிவ்யூ கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். நீ பண்ண ப்ராங்கை விட இது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும்.
கேவலமா இருக்கு,
சரி அப்படியே சொல்லு. prank பிடிச்சிருந்தா Prank பிடிச்சிருந்தா மறக்காம அப்படி இங்கே கேமரா தெரியுதா என்னன்னு தெரியல, குடிங்க அப்படி.
கேவலமா இருக்குன்னு தான் நான் தான் சொல்றேன்.
Prank பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க.
ஐயோ,
சொல்லு சொல்லு, எப்படி இருந்துச்சு prank?
கேவலமாக இருந்துச்சு, நான் தான் சொல்லிட்டேன்ல. எரிச்சல் எனக்கு, டென்ஷன் எனக்கு,
சரி, prank பிடிச்சிருந்தா மறக்காம.
எனக்கு பிடிக்கல.
சரி, இப்போ அவங்கள்ட்ட prank பிடிச்சி.
Prank பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
Okay, thank you, love you all, take care. So
எதில்
கரண்டி எடுத்து அடிக்க வர்றியா?
லூசாடா
கரண்டி எடுத்து அடிக்க வர்றேன்.
உன்னையெல்லாம் மத்து கட்டை எடுத்து அடிக்கணும்.
அதுவும் அசிங்க அசிங்கமாக பேசுகிறேன்.
எனக்கு மத்து கிடைக்கல.
யார்கிட்ட இருந்து பேர்ட் வேர்ட்ஸ் கற்றுக்கிட்ட?
உன்கிட்ட இருந்து வாயால்
என்கிட்டேருந்து எப்படி கற்றுக்கிட்ட? நானே தப்பு தப்பாக கெட்ட வார்த்தையை தப்பு தப்பாக பேசுகிறாள் நான் தான்.
நீ வந்து தமிழை தான் கெட்ட, நான் அப்படியே தப்பா தப்பாக பேசுவ, கெட்ட வார்த்தை சூப்பராக பேசுவ நீ தான். அதனால தான் உன்கிட்ட இருந்து கற்றுக்கணும்.
அதுதான் சரி, அதுதான் சரி. அடிங்க ஐயால ஓ வேலையப்பாரு, டீயா போடு எனக்கு.
இந்த வந்துருச்சு பாரு.
ஓகே கைஸ், பாய். Prank வந்து ஏதோ நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வந்து எனக்கு இப்போ அவ்வளோவா பண்ண தெரில, ஏதோ எனக்கு தெரிஞ்சதை பண்ணியிருக்கேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு இதுக்கப்புறம் நிறைய நிறைய சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. இன்னும் நிறைய ப்ராங்க்லாம் வந்து வடும் வடும் வடும். பாய்.